nathankinaru Sri Ulagamman ulagalanda mutharamman கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா முதற்கால யாகசால பூஜையுடன் தொடங்கியது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள nathankinaru அன்னை ஸ்ரீ உலகம்மன் உலகளந்த முத்தாரம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பதிமூன்று ஐந்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று ஜீர்ணோத்தர அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற இருக்கிறது. இதனை முன்னிட்டு பதினொன்று ஐந்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் கோவில் வளாகத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமம், கோ பூஜை, தன பூஜை, சுதர்சன ஹோமம், நவச்சக்கர சாந்தி ஹோமம், அஸ்தவ பூஜை நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்பு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் மாலை இரண்டாம் கால யாகசால பூஜைகள், ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் கால யாகசால பூஜைகள், மாலை நான்காம் கால யாகசால பூஜைகள். தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வாக பதிமூன்று ஐந்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. விழாக்கான ஏற்பாடுகளை மகா கும்பாபிஷேக திருப்பணி கமிட்டி, ஊர் நிர்வாகம், nathankinaru பொதுநல முன்னேற்ற சங்கம், ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
அஸ்து சதா சிவோம். ஓம் பூர்ணாகுதிகம் உத்தமः ஜோதிः சர்வம் வே பூர்ணாகுதிः சர்வமேயோப்னோதிः அதோயம் வே பூர்ணாகுதிः அஸ்ய வேஹ பிரதிதஸ்ததி. ஓம் பூ ஸ்வாஹா புவ ஸ்வாஹா பூர்புவ ஸ்வ ஸ்வாஹா ஆஜவாதம் யாகம்.
தூபம் ஸ்வதஞ்ச சுமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிஷ்யதா தூபமாக்ராபயாமி. சாஜ்யம் திரவத்ரிஷம் மன்னிநாயோஜிதம் மயः கிரகாணாம் மங்களம் தேவம் திரைலோக்கியம் நிதிராகமம் பிரத்யக்ஷ தீபம் தர்ஷயாமி. போகீவலசமாயுத்தம் நாகவல்லிதலேவிதம் கற்பூரசோரசம் தாம்பூலம் பிரதிஷ்யதா அமிர்தோப நிவேதனம் நிவேதயாமி. பஞ்சமுக திவ்ய மங்கள கற்பூர ஜோதிஹி. ஓம் நமஸ்தே சுமகாமாயி ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே தோளாசுரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி ஸ்வரூபேண கோமாத்ருகா.
எல்லாத்தையும் குடுக்குறாங்கல்ல. இதுடி பொங்கல். நான் பொங்கல் ஒண்ணு உருட்டி தருவாங்க. அது அது சாப்பிடுறோம். நீ ஏமா இதுக்கு சட்டையில ஐஸ் வச்சுக்கிட்டே இருக்க?
ஓம் நாராயணாய.